மாநில உழவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அம்மா மகேஸ்வரி அவர்கள்.
இப்ப பேசினவங்க பேசுனதெல்லாம் பின்னாடி உட்காந்துருக்கிறவங்களுக்கு கேக்குதா? கேக்குதா? ஏன்னா அவங்க ஆண் பிள்ளைகள் பேசினாங்க, நான் பெண் பேச போறேன். வணக்கம் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். வயசுல நீங்க சின்னவங்க பெரியவங்க அப்படின்றது இல்லாம நான் அம்மா பேசுறேன். ஈரோட்ல அம்மா தான், சரியா? பாதுகாப்பு என்பது நம்மளுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு மட்டுமல்ல, நீங்க ஒவ்வொருத்தருமே சீமான் தான், புரியுதா? அந்த உணர்வு கட்டாயமா நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு வேணும், நமக்கும் வேணும், உங்களுக்கும் தான் பாதுகாப்பு தேவைப்படுது, சரியா? நம்ம எந்த இடத்துல போகும்போதுமே நமக்கு பின்னாடி யார் தான் நம்மளை, அதாவது பக்கத்து வீட்டுக்காரரா இருந்தாலும் கூட அவர் வந்து யாரா இருக்கிறாரு, அவர் எந்த கட்சியை சார்ந்தவரா இருக்கிறாரு, அவர் கூட பக்கத்துல இருக்கிறவங்க என்ன தொடர்புல இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியறது இல்லை. நீங்க பசங்க, நீங்க வந்து ஒருத்தர் பின்னாடி வந்து தள்ளுனாங்கன்னா ரெண்டு பேர்த்த நீங்க சேர்ந்து தள்ளுவீங்க. நான் என்ன பண்ணுவேன், சரியா? நான் ஒரு பெண், எனக்கு வந்து கட்சி இவ்வளவு பெரிய நாம் தமிழர் குடும்பம், கட்சி கிடையாது, அந்த குடும்பம் வந்து எனக்கு ஒரு இவ்வளவு பெரிய அங்கீகாரம் கொடுத்துருக்குது. ரெண்டாவது அதுல நான் எந்த உழைப்பும் இல்லை. அடுத்து என்னுடைய பயணத்துக்கான அனுமதி அவங்க கொடுத்துருக்கிறது. நான் வெளியில வர்றேன், நான் யாரை தள்ள முடியும், யா யாரை எதிர்த்து குத்த முடியும் எனக்கு தெரியாது இல்லையா? என்னை பின்தொடர்ந்து வர்றவங்க யாரு? ஏன்னா என்னுடைய உழைப்பு அடுத்து எப்படி இருக்க போகுதுங்கிறத அவன் தீர்மானம் பண்றான், எனக்கு தெரியறது இல்லை. நான் தினந்தோறும் எத்தனை பேர்த்த சந்திக்கிறேன், என்ன மாதிரி செயல்பட போறேன்றது வந்து எனக்கு பின்னாடி யாரோ கவனிக்கிறாங்க, எனக்கு தெரியறது இல்லை. ஏன்னா எனக்கு அவர்களை பார்ப்பதற்கு நேரம் பத்தல, எனக்கு தெரியாது. என்னுடைய பயணம் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த கட்சி எளிய பிள்ளைகளினுடைய இந்த கட்சி, நான் இந்த பதி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்து நான் வந்து என் குடும்பத்தை தயார்படுத்தி பிள்ளைகளை தயார்படுத்தி அதற்காக அனுமதிச்சு என்னுடைய நிலை என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை நான் பொது வழியில சொல்ல விரும்பல, மற்றவங்க தெரிஞ்சுக்கவும் தான் வேணும். ஏன்னா என்ன வேணாலும் நடக்கலாம், நம்ம அதை எப்படி தாண்டி வர்றது அப்படிங்கும் பொழுது ஒரு நாம் தமிழர் குடும்பத்துக்கு ஒரு இழப்பு வந்துருச்சு, நான் பாதிக்கப்படுறேன் அப்படின்னா எனக்கு நான் இன்று உயிரோட நிற்பதற்கு, நான் இந்த இடத்துல வந்து உங்கள் முன்னால் நிற்பதற்கு, ஆனா நான் எப்படி இவ்வளவு தைரியமா இங்க நிக்கிறேன், நான் எப்படி வெளியில வர்றேன், எனக்கு என்ன சப்போர்ட்டிவா இருந்தது, நான் என் பிள்ளைகளுக்கு விதைச்சது திரும்ப நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த பயணம் அதோட முடியாது, அதற்காக நான் வரல.
நடந்ததை நினைச்சு அழுகிறதாலயோ அதையவே நினைச்சிட்டு வாழ்ந்து போறதாலயோ நான் என்ன செஞ்சிட முடியும்? எனக்குன்னு ஒரு விஷயம் இருக்கணும் இல்லையா? நான் என்ன நினைச்சேன் அப்படின்றத நான் செயல்படுத்தணும் இல்லையா? அப்போ எனக்கு இந்த நாம் தமிழர் கட்சி, என்னுடைய பிள்ளைகள் எனக்கு அரணா இருந்திருக்காங்க, எனக்கு பாதுகாப்பா இருந்திருக்காங்க, என்னுடைய மிக மோசமான சூழல்ல என்னை மீட்டிருக்காங்க. இது நான் கட்டாயமா நான் ஒத்துக்கிறணும். இதை இதுதான் என்னுடைய இன்றைக்கு இந்த இடத்துல அம்மா நிக்கிறதுக்கு என் பிள்ளைகள் தான் என்னை மீட்டாங்க. இந்த கட்சி, இந்த கட்சி உறவுகள் என் பிள்ளைகள் தான் என்னை மீட்டாங்க. இதை நான் எங்க வேணாலும் சொல்லுவேன். இதுதான் இன்றைய வரைக்கும் உண்மை. இந்த கட்சி தான் என்ன மீட்டுது அப்படின்னா எல்லாத்துக்குமே தலைமை வந்து தலையிட்டு எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. நான் என்ன பயிற்றுவிக்கிறேனோ, என் பிள்ளைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க விரும்பினேனோ, இந்த மாவட்டத்தை நான் எப்படி எடுத்துட்டு வரணும்னு விரும்பினேனோ அதை மற்ற பிள்ளைகள்கிட்ட நான் பேசுறேன். அதை அவங்க பின்தொடர்ந்து வர்றாங்க, என்ன மீட்கிறாங்க, எனக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க. இது ஒரு பெண்ணா, ஒரு அம்மாவா, பாதிக்கப்பட்ட பெண்மணியா இந்த குடும்பம், நாம் தமிழர் கட்சி, இந்த குடும்பம் என்ன செயல்முறையில இருக்கு வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியாது. நம்ம வீட்டுக்கு முன்னாடி கார் நிற்கும், அந்த கார்ல வந்து நம்ம புலிக்கொடி இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. நான் அந்த இடத்துல போ ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் அந்த அந்த வழித்தடத்தை கடந்து போவாங்க. ஏதோ ஒரு வண்டி வரும், அந்த வண்டி ஸ்லோவாகும், அந்த இடத்துல கொஞ்சம் நிறுத்துவாங்க. அந்த இடத்துல பார்த்தா கட்சி அலுவலகம் மாதிரி ஒரு போர்டு இருக்காது, பதாகை இருக்காது. ஆனா அவங்க வீடா அலுவலகமா இங்க யார் இருக்காங்கன்னு தெரியாமையே கடந்து போவாங்க. மக்கள்கிட்ட பிரச்சனை நிறைய இருக்கு. அவங்களுக்கு யாராவது ஒருவர் ஆதரவா எல்லா விஷயங்களுக்குமாகவும் தேவைப்படுறாங்க. நான் அந்த இடத்துல நான் என் கேட்டு வீட்டு கேட்டுக்கு முன்னாடியே நான் அதை உணர்ந்திருக்கேன். அவங்க ஸ்லோ பண்ணுவாங்க, திரும்ப வந்து கேட்டுக்கிட்ட நின்னு பார்ப்பாங்க, நம்ம கேட்டு ஓப்பன்ல இருக்கா, திறந்திருந்தா கூட உள்ள வருவாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு கூட இன்னி வரைக்கும் சரியான இடங்கள் இல்லை. மக்கள் மனசுக்குள்ள துளி துளி துளியா தேக்கி வச்சிருப்போம். என்னுடைய விஷயம் இது இருக்கு, இதெல்லாம் எனக்கு தேவைப்படுது, இதை யாராவது கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காகவே தேக்கி வச்சிருப்பாங்க. அப்ப நம்ம ஒரு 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 இடத்துல மேடை அமைக்கும் பொழுது அவங்க நம்மளை நோக்கி வர்றது வந்து இது நடந்துட்டு தான் இருக்கு. நமக்கு அதிகப்படியான கூட்டம் வர்றதுங்கிறது உலக பெருமை. எளிய பிள்ளைகள், ஒரு அப்பா அம்மா நூறு ரூபாய் டீசல் போடுறது கூட வண்டிக்கு கொடுக்க முடியாத பிள்ளைகள் நம்மளை நோக்கி பயணிக்கிறான். அவனுக்கு என்ன வேணாலும் நடந்துடலாம். நீங்க வந்து அதை கணக்கெடுத்துக்கிட்டே திரும்ப அவன் ஒரு மாசம் தொடர்புல வரலைன்னா கூப்பிடுங்க, என்ன நடந்திருக்கு, எங்க இருக்கு, உடல்நிலை சரியில்லாம போகலாம், எந்த ஆதரவுமே இல்லாம இருக்கலாம். நான் நிறைய பேர்த்த சந்திச்சுட்டேன். மக்கள் அவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கிறான், யாருகிட்ட சொல்றதுனே சரியா தெரியாம தவிக்கிறான்.
எல்லாருமே வேலை நிமித்தமா போயிடுறோம். நமக்கு வந்து ஒரு வருவாய் இல்லாம யாரும் எதையும் செஞ்சிடவே முடியாது. ஒரு ஆயிரம் ரூபாய் தேவை இருக்கிற பக்கம் எட்நூறு ரூபாய் இருந்தா போதுங்கிற அளவுக்கு சமாளிச்சுக்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. நான் யாரையுமே குறை சொல்ல வரல. அடுத்து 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 நாம் வந்து பயணிக்க போ பொதுமக்கள்கிட்ட பயணிக்கிறதுக்கு, பெண்கள்கிட்ட பயணிக்கிறதுக்கு, ஒரு பெற்றோர் நமக்கு நம்ம பிள்ளைகளை அனுமதிக்கிறதுக்கு, நம்ம கட்சிக்காக அனுமதிக்கிறதுக்கு நாம் இதெல்லாம் கட்டாயம் செய்யணும். ஒரு பத்து பாதுகாப்பு படை இருக்கான்னா என் பொண்ணு பெரிய மகளா இருக்கான்றது மட்டும் பத்தாது. அவள் பின்னாடி பத்து பெண் பிள்ளைகள் இருந்தால் பொருளாதார ரீதியா ஏதாவது வேணும்னா கூட நான் பார்த்துருவேன். ஆனா அவளுடன் சேர்ந்து பயணிக்க அவளே ஒரு பத்து ஆண்களுக்கு சமம் தான். நான் அப்படிதான் அந்த பொண்ணை பாக்குறேன். இருந்தாலும் கூட தனி மனுஷியா அவளுக்கும் குடும்பம் இருக்கும் இல்லையா, அவளுக்கும் ஒரு மகன் இருக்கான் இல்லையா, உறவுகள் இருப்பாங்க இல்லையா? அப்ப ஒருத்தியே எப்படி பகிர்ந்து கொள்ளாம வேலையை செய்ய முடியும்? இப்ப எனக்கு மீண்டு வர முடியாத சிக்கல்ல நான் இருக்கேன். இல்லைன்னா நானும் மகளுடைய பயணிப்பேன். எனக்கு பொது வாழ்வே இல்லை, பொது வாழ்வுல ஈடுபடணும். அந்த ஒரு ஒரு மணி துளிகளும் என்னுடைய நேரம் வந்து சரியான இடத்துல செலவிடணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய சின்ன வயதுல இருந்தே இது வரைக்கும் நான் கடந்து வந்த கனவு. பாதுகாப்பு படையை வந்துட்டு நீங்க மாதம் தோறும் மாத மாதம் ஒரு மாவட்டத்துக்கு வாங்க. அங்க வந்து நம்ம பசங்கள்கிட்ட பேசலாம். நிறைய பொது இடங்கள்ல போய் துண்டறிக்கை கொடுக்கலாம். டுவெல்த் படிச்சுட்டு என்ன பண்றதுன்னே தெரியல அந்த பிள்ளைகளுக்கு. எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு போறான், முப்பது கிலோமீட்டருக்கு அங்க இருந்து இங்க வர்றான். காலை உணவு சாப்பிட்டு வரானா இல்லையா தெரியாது. கையேந்தி பவன்லயும் ஒரு போண்டா கடையிலயும் ஒரு பிள்ளை சாப்பிட்டுட்டு ரெண்டு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு திரும்ப இரவு எட்டு மணிக்கு வீட்டுக்கு போறான். அப்படி இருக்கின்ற நிலைமை. ஏனென்றால் அவனுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும். உனக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கு எந்த பயமும் இல்லாம நம் அரசாங்கம் அமைந்தால், நமக்கு ஆட்சி அதிகாரம் கைப்பற்றப்பட்டால், நமக்கு கிடைத்தால் சட்டத்தின்படி நாம் ஒன்னும் வந்து தனி மனித தாக்குதல் நடத்த போறது கிடையாது. சட்டத்தின்படி நாம வந்து ஒரு பிரச்சனையை எப்படி அணுகலாங்கிற வரைக்கும் நம்ம நம்மளால அவங்கள்ட்ட பேச முடியும். பிள்ளைகள் கட்டாயமா நமக்கு வேணும். பெண் பிள்ளைகளும் வேணும், ஆண் பிள்ளைகளும் வேணும். இது நமக்கு பத்தாது. நான் உழவர், எங்க அப்பா நம்மாழ்வார் பேசும் பொழுது அவரிடத்துல ஒரு கூட்டம் இருக்கு, எங்கிட்ட ஒரு கூட்டம் இருக்கும். அவர்கிட்ட போய் வாழ்த்து வாங்குவாங்க, என்கிட்ட வந்து பிரச்சனையை பேசுவாங்க. அவங்களுக்கு தேவை நிறைய இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு பிள்ளைகள் அவசியம், ஆண் பிள்ளைகள் அவசியம், பெண் பிள்ளைகளும் அவசியம். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஒரு நிகழ்வு நடக்குது, நம்ம குறைய அங்க போய் சொன்னா அவங்க செவிமடுத்து இதுக்கு ஏதாவது செய்வாங்கன்ற ஒரு எண்ணமாவது மக்களுக்குள்ள வரணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பமா உள்ள வாங்க. நம்ம அப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். கை குழந்தைகள் எடுத்துட்டு தான் வர்றாங்க. அதுவும் இப்போதைக்கு பத்தாது. நம்ம கதை ஏனோ நண்டு கதை மாதிரி தான் போயிட்டு இருக்கு. மேலே ஏறினா கீழே இழுப்பா, மேலே ஏறினா கீழே இழுப்பா அப்படின்னு. என் வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கு. இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நம்மளும் கிடையாது.
பெண்கள் அதிகப்படியா உள்ளுக்குள்ள வரணும். பாதுகாப்பு படை வந்து மாவட்டந்தோறும் இருக்கணும். எனக்கென்று ஒரு நீதி இருக்கு. நான் எனக்கென்று ஒரு வரைமுறையை வச்சிருக்கேன். எனக்குன்னு ஒரு மிகப்பெரிய குடும்பம் இருக்கு. ரெண்டு பிள்ளைகள் போயிட்டான், ரெண்டு லட்சம் பிள்ளைகள் என் முன்னாடி நிப்பான்கிற ஒரு தன்னம்பிக்கையில தான் நான் இங்க நிக்கிறேன். இத இத நான் இருக்கின்ற ஈரோட்ல மட்டும் பேசிட்டா பத்தாது, உங்க நூறு பேர் முன்னாடி மட்டும் பேசிட்டா பத்தாது, ஒரு ஒரு அம்மாக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் நம்ம. இது கட்டாயமா தேவைப்படுது, புரிஞ்சுக்கோங்க. கட்டாயமா தேவைப்படுது. நம்ம எலெக்ஷன் வரும் பொழுதெல்லாம் மட்டுமே எல்லாம் அதெல்லாம் பத்தாது. மாதம் ஒரு நிகழ்வு, ஏதாவது ஒரு நிகழ்வு, பெண்கள் பாசறையாகட்டும், கட்டாயமா நீங்க பாதுகாப்பு பாசறை வாங்க, எல்லா மாவட்டத்துக்கும் போங்க. உங்களை மாதிரி ஆயிரம் பசங்க காத்து கிடக்குறா, ஏதாவது ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடாதா? நாம் தமிழர் அப்படின்னாலே அந்த பேச்சை கேட்டாலே அடுத்து அடங்குவா. நான் அதை பார்த்திருக்கேன், புரியுதா? என் பிள்ளை அஞ்சு வயசுல நம்மாழ்வார் அப்பா மடியில உட்காந்து வளர்ந்தவன். நான் இருபத்தி ஐந்து ஆண்டுகளா இயற்கை விவசாயத்துல பயணிக்கிறேன். என்ன, நான் எப்படி எப்படியோ இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, இந்த காற்று சுத்தமா இருக்கணுங்கிறதுக்காக நான் உழைச்சிருக்கேன். ஆனா பத்தொன்பது வயது வரட்டும் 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 என்று என் பிள்ளைய களத்துல கொடுத்தேன். இருபத்தி ஓரு வயது முடிந்த ஒன்றாவது நாள் நான் இந்த இயக்கத்துல சேர்த்து விட்டேன். இருபத்தி இரண்டாவது வயது முடியும் பொழுதே என் பிள்ளை முடிச்சாச்சு. சரியா? இது அம்மாவின் ஆதங்கம் கிடையாது, ஒரு ஒரு அம்மாவின் ஆதங்கமும். படித்த பெண் பிள்ளைகள் ஆண்கள் அதிகமா வரணும். நீங்க கண்டிப்பா வாங்க, பெரிய பெரிய விஷயங்களை நடத்துங்க. பாதுகாப்பு படை இப்போதைக்கு எனக்கு தைரியமா தான் இருக்கிறேன். இவங்க வந்து செந்தமிழன் அவர்களை எப்படியெல்லாம் பாதுகாக்கிறாங்க, எப்படி ஒரு அரணா இருக்கிறீங்க அங்க இருக்க எல்லாத்துக்கும் நன்றி. அது கூட இருந்து ஒத்துழைப்பு கொடுக்கிறவங்களுக்கு நன்றி. ஏன்னா நாங்க உங்களை இங்கிருந்து பார்க்க தான் முடியுமே தவிர அந்த இடத்துல நான் வந்து வேலை செய்ய முடியாது. எனக்கு ஆயிரம் ஆதங்கம் இருக்குது. வாக்காளர் வாக்காளர் சேர்ப்பு முகாம் அப்படின்னு தானே நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். இப்ப இத கூடவே வந்துட்டு அந்த எந்தெந்த வார்டுகளுக்கு எந்தெந்த தெருக்கள்ல போய் நம்ம அந்த நிகழ்வு நடத்துறோமோ அந்த இடத்துல வந்து ஆட்சி அதிகாரத்துல இல்லாமையே நம்மளால மக்களிடத்துல எப்படி ஆட்சி செலுத்த முடியும், அவங்கள்ட்ட போய் எப்படி சேர முடியும் அப்படின்றதுக்கு நீங்க அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்கள் மக்களுடைய அந்த குறை இருக்கும் இல்லையா, அவங்களுடைய அந்த மனுவும் வாங்குங்க, கூடவே அதையும் வாங்குங்க. ரெண்டு வேலையாயிடும் நமக்கு, சரியா? கட்டாயமா வந்து வாரத்துக்கு ஒரு சுழற்சி முறையில ஒரு பெண் பிள்ளையாவது ரெண்டு மணி நேரம் கூட நீங்க அந்த இடத்துலதான் இருக்கீங்கன்னா கட்டாயமா ஒரு பெண் பிள்ளையாவது அந்த இடத்துல இருக்கணும். ஏன்னா அப்பதான் ஒரு ஒரு பெண் வந்து வீட்டுக்கு வெளியில வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க. இந்த மாதிரி கொண்டு போங்க.
மக்கள் அந்த அந்த குறை கேட்கக்கூடிய அந்த மனு வாங்கக்கூடிய விஷயத்தையும் இதோடய சேர்ந்து செஞ்சிடுங்க. அப்பதான் வந்து அதிக நம்ம நம்மளை எப்படி பார்ப்பாங்கன்னா, இவங்க ஓட்டுக்காக மட்டும்தான் வராங்கன்றதை தாண்டி அவங்களோட ஏதாவது குறைகள் இருந்தா சொல்ல வருவாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க நமக்கும் ரெண்டு வேலை முடியும். திரும்ப அவங்கள்ட்ட வந்து அந்த பயோடேட்டா வாங்கிக்கோங்க, அந்த அந்த குடும்பத்தினோட அந்த தகவல் வாங்கிட்டு யாரோ திரு திரும்ப தொடர்புலேயே இருந்தீங்கன்னா அவங்க அவங்கள்ட்ட நம்ம கொஞ்சம் ஈஸியாக இலகுவா போய் அவங்கள்ட்ட நம்ம சேர்றதுக்கு சௌகரியமா இருக்கும்.